ஏரோது மன்னன் தனது சகோதரனான பிலிப்புவின் மனைவியை தனது மனைவியாக்கியது சரி அல்ல என்று திருமுழுக்கு யோவான் அவர்களை எச்சரித்து வந்தார். எனவே ஏரோதியாள் திருமுழுக்கு யோவானின் மீது காழ்ப்புணர்வு கொண்டாள். தக்க சமயத்தை எதிர்பார்த்து ஏரோது மன்னனின் பிறந்த நாள் வந்தது. அவர் பெரிய விருந்து வைத்து மகிழ்ந்திருந்தார். அப்போது ஏரோதியாளின் மகள் நடனமாடி மன்னனையும் அவையினரையும் மகிழச் செய்தாள். உடனே ஏரோது சிறுமியின் விருப்பம் என்னவென்று வினவ, அச்சிறுமியோ ஏரோதியாளிடம் வினவ, திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டி தட்டிலே வைத்து தர வேண்டும் என்று மன்னனிடம் கேட்கச் சொல்ல, சிறுமியும் அப்படியே கேட்க ஏரோது ஏவலரிடம் கூற யோவானின் தலை வெட்டப்பட்டு தட்டிலே வைத்து தரப்படுகிறது. சிந்திக்க. பிறர் நமது தவறை சுட்டும்போது நீ யார் எனக்கு அறிவுரை கூற என்று நினைக்கின்றோமா? இல்லை ஏரோதியாள் போல தக்க சமயம் பார்த்து பழிவாங்க காத்திருக்கின்றோமா? நமது குற்றம் தன்னை மறைத்து அடுத்தவர் மீது பழி போட்டு அன்று இயேசுவை தீர்ப்பிட்டது போல தீர்ப்பிடுகின்றோமா? ஜெபம். நீதியின் நாயகனே, யாம் நீதி உள்ளவர்களாகவும் அநீதியை எதிர்த்து குரல் எழுப்பும் திருமுழுக்கு யோவானாகவும் வாழ அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. இரண்டாம் நிலை, இயேசுநாதரின் தோள் மீது சிலுவையை ஏற்றுதல்.
வீடியோ வர எடுக்கிற எடுக்கலாம், நல்லா இருக்கு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
சார் அந்த சொன்னாங்க, எடுக்கலாம், பார்த்துக்கலாம். ஏன் அப்புறம் வீடியோ சும்மா எடுத்துட்டேன், எடுத்துட்டேன். ஒரு ஒரு சந்துக்கு.
தனது மக்களுக்காக போராடி கொண்டிருந்தவன் சிம்சோன் என்ற நசரேயன். இவன் எந்நாட்டிற்கு சென்றாலும் வெற்றியே. அப்படியே ஒரு ஊரிலே போர் தொடுத்து விட்டு அங்கே ஒரு பெண்ணை கண்டு மணந்து கொள்கிறான். அவளது பெயர் தெலீலா. ஒரு நாள் பெலிஸ்தியர் தெலீலாவை சந்தித்து, உனது கணவன் சிம்சோனின் பராக்கிரமம் எங்கே இருக்கிறது என்று எனக்கு சொன்னால் உமக்கு நிறைய பணம் தருகிறோம் என்று கூற, அவளும் அவர்களிடம் வேறொரு நாள் வர சொல்லி அனுப்புகிறாள். பின்பு தெலீலா சிம்சோனிடமும் தினமும் தொல்லை தந்து அவனது உயிர் எங்கே மறைந்திருக்கிறது. நாள் பெலிஸ்தியர் அங்கே வந்து அவளுக்கு பணம் தந்து ரகசியம் அறிந்து தக்க சமயம் பார்த்து சிம்சோனை பிடித்து அவனை குருடனாக்கி அவனது உயிரையும் போக்கிவிடுகிறார்கள். சிந்தனை: பணத்தாசையால் தன்னை நம்பியவனை காட்டிக் கொடுத்த பெண்ணாக வாழ்கிறோமோ? ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே. ஜெபம். சுமை தாங்கி இயேசுவே, யாம் எனது பேராசை என்னும் நுகத்தை பிறர் மீது ஏற்றாமல் இருக்க அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில். முதல் முறையாக இயேசுநாதர் கீழே விழுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே முதல் பெண் ஏவாள் ஆண்டவருடைய வார்த்தைகளை அசட்டை செய்து சாத்தானின் பேச்சை கேட்டு உண்ணக்கூடாத கனியை தானும் உண்டு தனது கணவனுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் ஏவாளும் கொடுத்த.